நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் இந்த அஞ்சலி சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாலே கடுப்பா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கடவுள் நல்லவங்கள சோதிப்பாங்க, ஆனால் ஒருபோது கைவிட மாட்டாங்க. கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பாங்க, ஆனால் கடைசியில் கைவிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு சோதனை காலம் தான் இப்போதைக்கு நம்ம கௌதம் சாருக்கும் இலக்கியாவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லணும். நம்ம கௌதம் சார்கிட்ட இலக்கியா கிட்ட சாப்பிட்றதுக்கு பசிக்கு சாப்பிட்றதுக்கு தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு கூட 10 ரூபாய் இல்லாமல் வீட்டு விட்டு வெளியே போயிருக்காங்க. நம்ம இலக்கியா அதுக்கு முன்னாடி இது செஞ்ச நிறைய உதவிகள் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் கை கொடுக்க போகுது. நம்ம இலக்கியா வெளியே சாப்பிடவும் எங்கேயாச்சும் தங்கறதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் எத்தனையோ உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க. அதுதான் அவங்களுக்கு மறுபடியும் வந்து அமைய போகுது. பார்க்கவே செம்மையா இருக்க போகுது. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் வெளியே சந்தோஷமா தான் இருக்க போறாங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மா தான் பார்த்தீங்கன்னாக்கா அழுது அழுது கண்டிப்பாக மறுபடியும் மயக்கம் போட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு வந்து போக போறாங்க. நம்ம கார்த்திக் இது வரைக்கும் விஷயம் தெரியாமே வந்து இருக்கு. நம்ம கார்த்திக் இன்னும் ஆஃபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வராமையே வந்து இருக்காங்க. வரப்போற எபிசோட்ல தான் நம்ம கார்த்திக் வீட்டுக்கு வந்த பின்னாடி எல்லாத்தையும் வந்து கேள்விப்பட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா வருத்தப்பட போறாங்க. அதே சமயத்துல நம்ம ஜானகி அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போக போறாங்க. இப்படிதான் நடக்க போகுது. இன்னொரு பக்கம் நம்ம வெங்கட்ராமன் அப்பாவுக்கும் விஷயம் தெரிய வந்து அவரும் ரொம்பவே வந்து வருத்தப்பட போறாங்க. நம்ம கௌதம் சார் எங்க போனாங்க, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு தேடி தெரிய போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த பைரவிக்கு ஒண்ணுமே வந்து புரியல, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு ஒண்ணுமே வந்து புரியல. எல்லா பழியும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைரவி மேல வந்து விழுந்து போச்சு. நடந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த அஞ்சலி அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பைரவியை மாட்ட வச்சுட்டு ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியோடைய சந்தோஷம் கண்டிப்பா நீடிக்கவே நீடிக்காது. கூடிய சீக்கிரமே இந்த பைரவி கிட்ட இந்த அஞ்சலி கையுங்காலமா வந்து சிக்க போறா. அப்போ இந்த அஞ்சலி என்ன சொன்னாலும் இந்த பைரவி வந்து கேட்க போறது கிடையாது. இந்த அஞ்சலியை அப்பவே இந்த பைரவி வீட்டு விட்டு அடிச்சு விரட்ட போறாங்க. அதை பார்த்து கண்டிப்பா நம்ம சந்தோஷப்பட தான் போறோம். அந்த ஒரு நாளுக்காக நம்ம வந்து காத்துட்டு இருந்தா ஆகணும். இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியம் வரப்போற எபிசோட எப்படி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இப்ப தங்கறதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம இலக்கிய சொல்றாங்க, பேசாம என்னுடைய மாமா வீட்டுக்கு போயிடலாமா, என்னுடைய அம்மா இருக்கிற வீட்டுக்கு வந்து போயிடலாமா அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம கௌதம் சார் முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க, கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போகவே கூடாது, ஏன்னா அங்க என்ன நிலைமை அப்படின்னு நமக்கே வந்து தெரியும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் வந்து சொல்லிடுறாங்க. வேற எங்கேயாச்சும் போறது அப்படின்னு மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே வந்து புரியல. ஏன்னா சாப்பிட்றதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா கையில இருந்த வாட்சியை வச்சுதான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ என்ன பண்றது அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் இதுக்கு முன்னாடி ஸ்கூலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டொனேஷன் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு டீச்சர்ஸை தான் பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சாரையும் நான் இலக்கியாவையும் கூட்டிகிட்டு போயிட்டு தங்க வைக்க போகிறாங்க. ரொம்ப நல்லாவே வந்து பார்த்துக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் சாருக்கு ஒரு வேலையும் வந்து வாங்கி கொடுக்க போகிறாங்க. அதை வச்சு தான் நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம இலக்கியாவை வந்து பார்த்துக்க போகிறாங்க. நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ரொம்பவுமே வந்து சந்தோஷமா இருக்க போகிறாங்க. ஆனால் நம்ம ஜானகி அம்மாவுடைய நிலைமை தான் ரொம்ப மோசமாக இருக்க போகுது. மறுபடியும் நம்ம ஜானகி அம்மாவை பார்க்கறதுக்காக நம்ம கௌதம் சாரும் இலக்கியாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. அப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு அடுத்த வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.